பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஒரே மேடையில் திருமாவளவன். தீவிர சனாதன எதிர்ப்பு பேசிய, இந்துத்துவ எதிர்ப்பு பேசிய, பாஜக எதிர்ப்பு பேசிய திருமாவளவன் பிஜேபியோடு இணங்கி போய்விட்டாரா அப்படிங்கிற கேள்வி 2-3 நாட்களுக்கு முன்னாடி சமூக வலைதளங்கள்ல ஒரு தட்டையான வாதம் வந்து வைக்கப்பட்டுச்சு. அந்த வாதம் தட்டையான வாதம் நம்ம சொல்லியாச்சு. இருந்தாலும் அந்த பார்வையிலையும் சில விவாதங்களை நம்ம முன் வச்சு அது சரியா அல்லது அரசியல் புரிதலற்ற செயலா அப்படிங்கிறத ஒரு சின்ன விவாதம் பண்ணலாங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல ஏன் 2-3 நாட்கள் கழித்து இந்த பதிவை பேசுறோம் அப்படின்னா, கடந்த 2-3 நாட்களா கவினோட ஜாதி வெறி ஆணவ படுகொலை பத்தி தீவிரமா நம்ம பேச வேண்டியதாகவும் அந்த செய்திகளை பின்தொடர வேண்டியதாகவும் இருந்துச்சு. அதனாலதான் 2 நாட்கள் கழிச்சு இப்ப பேசுறோம். இப்போ முதல்ல அண்ணன் திருமா பிரதமர் மோடி இருக்கிற மேடையில பாஜகவோட மேடையை பகிர்ந்துக்கிட்டாரா அப்படின்னா, முதல்ல அது பாஜக மேடை கிடையாது, அது ஒரு அரசு விழா. அரசு விழாவில் பாஜகவோட நரேந்திர மோடி கலந்துக்கல, இந்த இந்திய நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி கலந்துக்கிறார். அதனால அங்க சிதம்பரம் நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட அந்த தொகுதியில அரசு விழா நடக்கிறதுனால அந்த தொகுதியோட எம்பி, மாநிலத்தோட அமைச்சர், அங்க இருக்கிற எம்எல்ஏ எல்லாருமே பிரதமர் கலந்துக்கிற விழாவில், அரசு விழாவில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி, ஒரு புரோட்டோகால். அதனால அண்ணன் திருமா அங்க கலந்துக்கிறார். அப்படி கலந்துக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே வேலூர்ல மதச்சார்பின்மை காப்போம் அதுல அந்த பேரணியில நிறைவேற்றிய தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிறாரு. அங்கேயே பேசும்போதே சொல்றாரு, இன்னைக்கு நான் இங்க உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன், இங்க பொதுக்கூட்டத்துல இருக்கேன், நாளைக்கு நரேந்திர மோடி பிரதமர் வந்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து அரசு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு, அங்க போய் நான் கலந்துக்கணும்.
நாளைக்கு பிரதமர் நம்முடைய தொகுதிக்கு, சிதம்பரம் தொகுதிக்கு வருகிறார். அவர் வந்துவிட்டு போகட்டும், நாம் வேலூரிலே இருப்போம் என்று எண்ணி இருந்தேன். ஆனால் தொகுதிக்கு பிரதமர் வருகிற போது தொகுதியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் இருக்க வேண்டும் என்பது அரசு முறை கடமையாகும். இல்லை என்றால் பிரதமரை நாம் அலட்சியப்படுத்தியது போல் ஆகிவிடும். எந்த கட்சியாக இருந்தாலும், மாற்று கட்சியாக இருந்தாலும் பிரதமர் அரசு முறை பயணமாக வருகிற போது, அரசு விழாவிலே பங்கேற்கிற போது, மக்களின் பிரதிநிதி என்கிற முறையிலே நானும் அங்கே இருக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறது.
ஆகவே இன்று இரவோடு இரவாக நான் பயணம் செய்து நாளை சிதம்பரம் தொகுதி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று முடித்துவிட்டு நான் மீண்டும் வேலூருக்கு வர வேண்டும்.
ஆக அது ஒரு அரசு விழா. அரசு விழாவில் கலந்துக்க அந்த தொகுதியோட எம்பி வந்து கலந்துக்கிறார். இது ஒரு புரோட்டோகால், இது ஒரு சம்பிரதாயம், அவ்வளவுதான். இதுல எந்த உள்நோக்கமும் கற்பிக்க வேண்டியதில்லை. வந்து கலந்துகிட்ட அண்ணன் திருமாவளவன் அங்கேயும் ஒரு சம்பவத்தை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்து மதத்தில் புதிர்கள் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும், சாதியை அழித்தொழிக்கும் வழிமுறைகள் அப்படிங்கிற அண்ணல் அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கரோட புத்தகத்தை நரேந்திர மோடிக்கு பரிசா கொடுக்கிறார்.
கங்கை கொண்ட சோழபுரம் திருமாவளவனின் சிதம்பரம் தொகுதிக்குள்ள வருது. தொகுதி எம்பிங்கிற அடிப்படையில அந்த விழாவுல திருமா கலந்துகிட்டாரு. அப்ப பிரதமருக்கு அம்பேத்கர் எழுதின 2 புத்தகங்களை பரிசா வழங்கியிருக்காரு. இந்து மதத்தில் புதிர்கள்னு ஒரு புத்தகமும் சாதியை அழித்தொழித்தல்னு இன்னொரு புத்தகமும் ரெண்டுமே பாஜகவோட சித்தாந்தத்துக்கு எதிரானது.
இதுதான் நடந்த விஷயம். இதுல ஒன்றும் தவறு கிடையாது. அதனால அவர் சனாதனத்துக்கு விலை போயிட்டாரு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எடப்பாடி பழனிசாமி கடந்த முறை அமித்ஷா வந்ததில்ல, அதுக்கு முன்னாடி முறை கூட்டணி அறிவிச்சாங்க இல்லையா, அப்ப எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு முதுகெலும்பற்ற ஆளுமையே அமித்ஷாவையே நான் சந்திக்க முடியாது, அண்ணாமலைங்கிற ஆடு மேய்க்கிற பயல அந்த மாநில தலைவருங்கிற அந்த பொறுப்புல இருந்து நீங்க தூக்கல அப்படின்னா உங்களோட நீங்க இருக்கிற அந்த கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன், மீட்டிங்ல கலந்துக்க மாட்டேன், கூட்டணி அறிவிக்க மாட்டேன் அப்படின்னு முதுகெலும்பில்லாத ஆளுமையான எடப்பாடி பழனிசாமியாலேயே இந்த நாட்டின் உள்துறை அமைச்சரை, பலம் பொருந்தியவர்னு சொல்லப்படுறவரை, கூட்டணி பேரம் பேசக்கூடியவரை, பாஜகவோட முக்கிய தலைவர்கள்ல ஒருத்தரான அமித்ஷாவை எதிர்க்க முடியுதுன்னா அண்ணன் திருமாவால் அது முடியாதா? எடப்பாடிக்கு இருக்கிற துணிச்சல் அண்ணன் திருமாக்கு இல்லைன்னா நீங்க ரொம்ப சாதாரணமா எடை போடுறீங்க அண்ணன் திருமாவை. எடப்பாடியாலேயே அமித்ஷாவை நான் வந்து சந்திக்க முடியாதுன்னு சொல்ல முடியும்னா அண்ணன் திருமாவால் அது முடியாதா? அப்புறம் ஏன் கலந்துக்கிட்டாரு? அது ஒரு அரசு விழா. இது ஒரு சின்ன உதாரணம் போதும். இதெல்லாம் வெற்று. இந்த போற போக்குல அவரு அண்ணன் திருமா சொல்ற மாதிரியே அவனுங்களால நம்மள கிட்ட அரசியல் ரீதியா குறை சொல்ல எதுவும் இல்லாததுனால இவர் பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்துட்டாரு, இவர் திமுக சொம்படிக்கிறாரு அப்படின்னு சும்மா போற போக்குல வெத்து வாதத்தை முன் வச்சு கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி நம்மளை வெளியேற்றணும் அப்படிங்கிறதான் இவங்களோட நோக்கம் அப்படின்னு திருமா சொல்ற மாதிரி இதுதான். ஒன்னும் என்ன பேசுறதுன்னு தெரியல, எந்த புரிதலும் இல்ல, ஒரு வெத்து வாதமா இவர் போய் ஒரே மேடையில நின்றுட்டார், ஒரே மேடையில நின்றுட்டார்னு. முதுகெலும் பெற்ற பிராணி எடப்பாடிக்கு உள்ள துணிச்சல் அண்ணன் திருமாக்கு இல்லை நான் நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான ஒரு மூடத்தனமான வாதத்தை, தட்டையான வாதத்தை யார் வைப்பாங்க அப்படின்னா, நான் ஒரு சில உதாரணங்களை சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். உதாரணத்துக்கு பாட்டாளி_மக்கள்_கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா, GK மணியை அன்புமணி சார்பு பிரிவு வந்து கடுமையா கடிச்சு வச்சாங்க. GK மணியை இவர் திமுகக்கு சார்பா பேசுறாரு, இவர் கலைஞருக்கு சார்பா பேசுறாரு. இந்த பாருங்க, திமுக எம்எல்ஏக்கள் கலைஞர் படம் போட்ட பேனர் போட்ட அந்த பேனருக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசுறாங்க. ஒரு அரசு விழா, இங்க இருக்கிற அதே புரிதலற்ற ஒரு மனப்பான்மை தான் அங்க பாட்டாளி_மக்கள்_கட்சிக்குள்ளயும். ஒரு அவங்க அந்தந்த எம்எல்ஏவோட தொகுதிக்குட்பட்ட ஒரு அரசு நிகழ்ச்சி நடக்குது, நலத்திட்டங்களை கொடுக்கறது நடக்குது, கோரிக்கைகள் கேட்கிற இடத்துல அந்த பாமகவோட எம்எல்ஏக்கள் போய் அங்க கலந்துக்கிட்டு பேசுறாங்க. அது உடனே திமுக சாதகமா போயிட்டாங்க, திமுக வேலை போயிட்டாங்க, திமுக சொம்படிக்கிறாங்க அப்படின்னு அன்புமணி சார்பு நபர்கள் வந்து ராமதாஸ் சார்பு எம்எல்ஏக்களை தாக்குதல் தொடுக்கிறாங்க. இன்னொரு உதாரணமும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சசிகலா வந்து சட்டமன்றத்துல ஓபிஎஸ் வந்து திரு ஸ்டாலின் அவர்களை பார்த்து சிரிச்சாரு, கண்ணை கண்ணை காட்டினாரு, அதனால அவர் திமுகவுக்கு வேலை போயிட்டாரு அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சாங்க. சசிகலா ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஜி கே மணியோட அன்புமணி ஆதரவு நபர்களா இருக்கட்டும், இப்போ அண்ணன் திருமா மீது சில சங்கி கும்பல்களும் புரிதலற்ற ஒரு அரசியல்னா என்னன்னே புரிதலற்ற ஒரு தற்குறி கும்பலா இருக்கட்டும், இந்த மாதிரியான வாதங்கள்லாம் வைக்கிறத வச்சே நீங்க ஒரு முடிவுக்கு வரலாம். எவனுக்கு அரசியல்னா ஒரு மண்ணும் தெரியலையோ, ஒரு 10 பைசாக்கு அரசியலை பத்தி புரிதல் இல்லையோ, ஜாதியாவே எல்லாரையும் அணுகுறானோ, அவன் எல்லாம் இப்படி அரசியலை கடந்து ஒரு நட்புறவு நல்லிணக்கத்தோட இருக்கிறத அதை ஒரு உள்நோக்க கற்பிச்சு விலை போயிட்டாங்க, சமரசம் ஆயிட்டாங்க, பேரம் பேசிட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். சமரசம் ஆகணும் அப்படின்னா பொது வெளியில மேடையில வந்தா சமரசம் ஆகணும். அண்ணன் திருமா சமரசம் ஆகிறாருன்னு வச்சுங்களேன், விலை போயிறாரு அப்படி சொல்றது கூட அவரை கொச்சைப்படுத்துறதா தான் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நான். அப்படியே அவர் சமரசம் ஆயிட்டார் பாஜக கூட, அப்படி நீங்க சமரசம் ஆயிட்டு இல்ல, நான் இருக்கிற மேடையில திருமாவளவன் நீங்க வந்து நிக்கணும், நாங்க சொல்றபடி நாங்க போடுற ஆர்டரை நீங்க கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளவு அவ்வளவு வலிமையற்ற தலைவரா அண்ணன் திருமா, அவ்வளவு எளிமையா விலை போகக்கூடிய தலைவரா அண்ணன் திருமா. ஒருவேளை பேரமே நடக்குது, சமரசமே ஆயிக்கிறாங்கன்னா கூட அது என்ன பொது வெளியில வந்து கை குலுக்கி அவங்க காட்டணும். சீமான் மாதிரி தனிப்பட்ட ரீதியில ரகசிய டீலிங்கு 12 மணிக்கு 1 மணிக்கு 1 மணி நேரத்துக்கு மேல காத்திருந்து நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறது, போய் காலில் விழுறது, RSS காலில் விழுந்து அவன் ஷூவை நக்கிறது, அண்ணாமலை கிட்ட ரகசிய டீலிங் போடுறது, சாட்டை துரைமுருகனை வச்சு அண்ணாமலை கிட்ட டீலிங் போடுறது, இப்படின்னு எத்தனையோ வேலைகளை ரகசியமா போய் காலில் விழுந்து ஷூவை நக்கிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. டீலிங் பண்றாங்க, சமரசம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா போய் ரஜினிகாந்தை பார்த்துட்டு அவன் சங்கி இல்ல, சங்கினா சக நண்பன்னு சொன்னானே ஒரு கிறுக்கு பையன். யார் அந்த கிறுக்கு பையன்? சீமான் தான். இந்த கிறுக்கு பையன் மாதிரி ஒரு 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 தவறு நடக்குது, ஒரு சமரசம் நடக்குது, விலை போறாங்க அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு ரகசியமா வச்சுக்கவும் ரகசியமா மெயின்டைன் பண்ணவும் தான் பார்ப்பாங்க. ஒரே வெளிப்படையா எடப்பாடி பழனிசாமியை மாதிரி, எடப்பாடி இந்தா வா, இந்தா வா, உனக்கு தேவையானதை தந்துடுற, உனக்கு பதவி வேணுமா, தலைவர் பொறுப்பு வேணுமா, நீ இருக்கணும்னா ஒழுங்கு மரியாதையா எங்க மேடையில வந்து நில்லு, கூட்டணி அறிவி, கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் மண்டைய மண்டைய ஆட்டு, அதுக்கெல்லாம் நீ மறுப்பு தெரிவிக்க கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டிய அந்த அளவுக்கு முதுகெலும்பற்ற தலைவரா அண்ணன் திருமா.
அதனால வெற்றுவாதங்கள், சாதி வெறி பிடித்த நபர்கள், வைத்தறிச்சல் பிடிச்ச வன்மம் பிடிச்ச கம்மநாட்டிங்க எதையாவது ஒண்ணு கிளப்பி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அறிமுக லெவல்ல அரசியலை கவனிக்கிறவங்களோ, பொது பார்வையில பாக்குறவங்களோ, மேம்போக்கா பாக்குறவங்களோ இதையெல்லாம் கண்டு ஏமாற வேண்டாம். இப்படி பல உதாரணங்கள் இருக்கு. நீங்க மொத்த உதாரணங்களையும் கவனிச்சீங்கன்னா யாருக்கெல்லாம் அரசியல் புரிதல் இல்லையோ அவங்க எல்லாம் இந்த மாதிரியான வாதங்களை முன்வைப்பாங்க. இதை பெரிதுபடுத்த தேவையில்லை. அண்ணன் திருமாவோட கொள்கை உறுதியை நம்ம சந்தேகிக்கிறதே ஒரு அறமற்ற செயல். சந்தேகத்திற்கு இடமற்ற உறுதி கொண்டவர் தான் அண்ணன் திருமா. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.